சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற.
சுவாமியே சரணம் சரணமனையப்பா. இன்றைய பக்தர் பஜனைக்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் முத்தையாவள்ளி லேஅவுட் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாகவும் தத்துவமசி ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும் ஸ்ரீ சபரி பெருவழி யாத்திரை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது இன்னும் ஒரு 28 நாட்கள் மாலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை பஜனையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். இந்த பஜனையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருள் ஆசியுடன் அனைவரும் பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் நீடூழி வாழ வேண்டுமா எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளை பாலசுந்தரம் ராஜாஜி அவர்கள் சிவலிங்கம் லேஅவுட் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் ஏற்றி நடத்தியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் என்றும் குழந்தைகள் நல்ல கல்வியறிவு பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல ஐஸ்வர்யம் பெற்று சகல செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் எந்த நோய் நொடியின்றி நீடூழி வாழ வேண்டுமாய் எல்லா வல்ல இறைவனை மனதார பிரார்த்தனை செய்யுமாறும் இந்த வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் முழுவதும் கிடைக்க வேண்டுமாகவும் எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ போட்டோ வீடியோ
இந்த எடுத்தாச்சு சாமி.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி, நாங்கள் என் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி மீது ஓங்கு ஜன்னலோடு கயல் உகல பூங்குவளை பொதுகள் பொருவென்று கண்படுப்ப ஏங்காரி உத்திருந்து தீர்த்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீரும் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீரும் பாவாய். வான்மிகள் வளாதிய மலிவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க குறைவளால் உயிர்கள் வாழ்க. நான்மறை அரங்கம் உங்க நற்றவம் வீடுகள் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுக வரன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளாசியோட பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் என்றும் அவரை மறவாத வரம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டுமாய் பிரார்த்தனை செய்கிறேன். சுவாமி சுவாமியே அன்னதான பிரபுவே சுவாமியே அன்னதான பிரபுவே சுவாமியே பிரபுவே ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுவானந்த சித்தனையப்ப சுவாமியே சரணமையப்பா.
ஐயப்பா.